ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி.
புதன்கிழமை போட வேண்டிய கோலம், சொல்ல வேண்டிய மந்திரமும் அதன் விளக்கமும். காதோபாஸ்ய சதாலோகா காலோதாஹ்ருததாமஹ காமதாஸ்வரிரம்சாஹ காசாரங்கேச பாதுகா. விளக்கம்: தண்ணீர் தவிர வேறு எதனையும் உட்கொள்ளாத முனிவர்களால் உபாசிக்கப்படும் பிரகாசம் கொண்டவள். பூஜை காலங்களில் மாலைகள் சமர்ப்பிக்கப்பட்டதாக உள்ளவள். எங்கும் சஞ்சாரம் செய்தபடி உள்ளத்தில் மகிழ்வு கொண்டவள். இப்படிப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகைகள் அவனைப் போன்ற நடையை கொண்டுள்ளவள் ஆவாள். அதனால் அவள் வேண்டியதை கொடுக்கிறாள்.